Okay, in the men's? Alcaraz is the number one, so you like him. I used to like Djokovic a lot. I used to like Djokovic a lot. My son used to be under 12, used to be the number one in Tamil Nadu. இங்கே திருச்சிக்கெலாம் நான் வந்து ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்ஸ் அங்கே விளையாண்டுருக்கிறோம். அண்டர் 12ல நம்பர் ஒன்னாக இருந்தான். நேஷனல் லெவலில் டாப் 10 இருந்தான். என்னுடைய ஃபேவரேட்டு வந்து நோவாக் ஜோகோவிச். அவன் 17 வயசு இருக்கும்போது I start following. அப்போ வந்து அவர் வந்து நான் டாப் 50ல் இருந்தாப்புல, டாப் 50ல் இருந்தாப்புல. Nobody thought he will come to number one, but நான் வந்து I used to like him a lot, used to like him a lot, and I saw him climb up the rankings from 40, 30, 20 ஆகி கடைசி வேர்ல்ட் நம்பர் ஆகி now he's got the most Grand Slams. Not Alcaraz, Djokovic. When Djokovic, Alcaraz got a good chance of winning. What is, எங்க படிக்கிறீங்க நீங்க?
Alpha.
Alpha school. என்ன அது, சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷனா?
CBSE.
CBSE school. இன்னைக்கு சண்டேனால வந்திருக்கிறீங்க இன்னைக்கு. இந்த கோச்சிங் எங்க?
இன்னும் 3 இயர்ஸாக எடுக்கிறேன் sir coaching.
Coaching 3 years இருக்கிற. எந்த வயசுலேருந்து?
5.5 years.
5.5 years. இப்போ வயசு இல்லை பாப்பாக்கு?
8.
8 இயர்ஸ். ஒரே ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். நான் பண்ணால் நீங்களும் தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. அவளுக்கு அவளா விடுங்க. நீங்கள் எந்த எவ்வளோ எவ்வளோ மணி நேரம் டென்னிஸ் விளையாடுறாங்க?
மார்னிங் ஒரு 2 ஹவர்ஸ், ஈவினிங்.
வேற என்ன? 2 ஹவர்ஸ் கேம் மாத்திரமா?
கேம் அதில் ஃபிட்னஸ் பண்ணுறேன்.
ஃபிட்னஸ் பண்ணுறாங்க.
ஸ்விம்மிங் பண்ணுவோம்.
பண்ணுவாப்புல. ஓகே, வேற ஏதாவது கேம்ஸ் விளையாடுறாங்களா?
வேற எதுவும் இல்லை.
நான் சொல்றது என்ன, நான் வந்து ஒரு பேரண்ட்டாக உங்களை மாதிரி இதே மாதிரி டிஷர்ட்டை போட்டு ட்ராக்ஸை போட்டு என் தொழிலை விட்டு எல்லாம் விட்டுட்டு ஊர் ஊராக சுற்றுறோம் தான். நான் செஞ்ச தவறுகளை நான் நீங்களும் பண்ணக்கூடாதான். நான் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தேன் நான். ஏன்னா கிட்ஸு பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு இன்ஃபேக்ட் நீங்கள் இன்னைக்கு இருக்க சூப்பர் ஸ்டார்ஸ், இன்னைக்கு ஒவ்வொரு ஸ்போர்ட்ல இருக்க சூப்பர் ஸ்டார்ஸ், அவங்க அந்த கேம் தான் அவங்க சின்ன வயசுல அந்த கேமும் விளையாண்டுருப்பாங்க. நீங்கள் ஃபெடரர் எடுத்துக்கோங்க, நடால் எடுத்துக்கோங்க, ஜோகோவிச் எடுத்துக்கோங்க, ஏவன் அல்கராஸ் எடுத்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் ஃபுட்பால் விளையாண்டுருப்பாங்க, இல்லை ஹாக்கி விளையாண்டுருப்பாங்க. அதோட சேர்த்து நம்ம டென்னிஸும் விளையாண்டுருப்பாங்க. எப்போ சீரியஸ் ஆவாங்கன்னா, ஒரு 10 years, 11 years, 12 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த இதான். என்ன ஆகுதுன்னா, நீங்கள் பல ஸ்போர்ட்ஸ் விளையாடும் போது உங்களுக்கு வந்து இந்த ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் பல இது உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். அது உங்களுடைய நீங்கள் லேட்டர் சூஸ் பண்ணுற அந்த கேமுக்கு வந்து அது பெனிஃபிட் ஆகும். ஒரே ஸ்போர்ட்டை வந்து சின்ன வயசுல விளையாடும் போது அதுக்குண்டானது மட்டும் நமக்கு கிடைக்கும் போது பல்வேறு நமக்கு கிடைக்காது. எஸ்பெஷலி நீங்கள் வேற கேம்ஸ் விளையாடும் போது உங்களுக்கு லெக் மூவ்மெண்ட் உங்களுக்கு வரும். டென்னிஸ்க்கு மெயினாக வந்து you play with legs தான். கையில் ராக்கெட் இருந்தாலுமே you play with your legs actually. So உனக்கு வந்து என்னன்னா, பிற கேம்ஸ், அதை வேற ஏதாவது கேம்ஸ்னா அதையும் நீ இது பண்ணிக்கோ. இன்னொன்று என்னன்னா, ஒரு நம்ம நினைக்கலாம், இப்போ அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் பல இது பண்ணுறாங்க, 5 மணி நேரம் அது குழந்தை ஸ்கூல் கூட போக மாட்டேங்க, ஃபுல்லாக அவங்க அதில் பண்ணுறாங்களே அப்படின்னு நிறைய பேர் காம்படிஷன் இருப்பாங்க. நம்ம நாளைக்கு அடிச்சு district level, at least state level வரணும்னா நம்மளும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் கூட்டமே. தயவுசெய்து அந்த தப்பு செய்யாது. ஆனால் எது இருந்தாலுமே slow and steady wins the race. நீங்கள் இந்த குழந்தைக்கு ஸ்டடீஸ் ஓகே, ஒரு பக்கம் studies is also very important. நீங்கள் இது பொறுத்த வரைக்கும்னா நீங்கள்.